போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வு சார்ந்த பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு காணொளியாக இந்த அறுவை சிகிச்சையை பற்றி, ஒவ்வொருத்தருக்கு சிலருக்கெல்லாம் அறுவை சிகிச்சை நடக்குது இல்லையா, அதற்காக சில குறிப்புகள் நாம் ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை பேசுவோமே. ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஒரு வழிகாட்டுதல், மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு வரம். இதை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்கிறோம். எவ்வளோ விஷயங்கள் இந்த ஜோதிஷம் நமக்கு குறிப்புகள் கொடுத்துருக்கு, இதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்னு பாருங்களேன். சரி, ஒவ்வொருத்தருக்கு உடம்புல ஏதாவது ஒரு உறுப்பில் ஏதாவது சின்னதாக குறைகள் ஏற்பட்டு அந்த குறைகளால் ஒரு மருத்துவம் பார்க்குறோம். அதில் நமக்கு சிலருக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகுது இல்லையா. இந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய உறுப்பு, எந்த உறுப்பில் நம்ம அறுவை சிகிச்சை செய்கிறோமோ அதை எப்படியெல்லாம் நாம் அறுவை சிகிச்சைக்கு உண்டான நேரத்தை நாம் குறிக்கிறோங்கிறத ஒரு சில குறிப்பாக பேசுவோமே. இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா இந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நாள் எப்படி இருக்கணுங்கிறதுலேருந்து எந்த உறுப்புக்கு நம்ம அறுவை சிகிச்சை செய்கிறோங்கிறதுலேருந்து பல குறிப்புகள் இருக்குது. முதல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நாளில் மரண யோகம் இல்லாத நாளாக ஒரு நாள் குறிப்பெடுக்க வேண்டியது ரொம்பவுமே அவசியம். இந்த இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில ஆப்லேயே வந்து நமக்கு குறிப்புகள் கிடைச்சிருது. என்ன யோகம் இருக்குது, அந்த அன்றைய நாள் என்ன நட்சத்திரம் இருக்குது, என்ன திதி இருக்குது, இதெல்லாம் சில குறிப்புகள் நமக்கு அன்றைய ஒரு சிலருக்கு கேலண்டர்லேயே பார்க்க தெரியுது, ஒரு சிலருக்கு அந்த ஆப் வச்சுக்கிட்டும் பார்க்க முடியுது இல்லையா. இதில் மரண யோகம் இல்லாத நாளாக இருக்கணும். இந்த அறுவை சிகிச்சைக்கு நாள் குறிக்கின்ற பொழுது அந்த நாள் மரண யோகம் இல்லாத நாளாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி குறிப்புகள் இருக்கும். இப்போ யாருக்காக ஒரு அறுவை சிகிச்சைக்கு நேரம் குறிக்கிறோமோ, யாருடைய அறுவை சிகிச்சைக்காக நேரம் குறிக்கிறோமோ அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அறுவை சிகிச்சை செய்யாமல் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒருத்தங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு பார்ப்போம். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அவங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யாமல் இருக்கிறது ரொம்பவுமே உத்தமம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அது போன்ற அறுவை சிகிச்சை போல விஷயங்கள் செய்கிறதுல சிறப்பான பலன்கள் இல்லை. இன்னும் குறிப்புகள் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாள் அப்படின்னு ஒரு நாள் எடுக்கிறோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒரு சந்திராஷ்டம நாள் இருக்குது. அந்த சந்திராஷ்டம நாள்லையும் அறுவை சிகிச்சை செய்யாமல் இருக்கிறது ரொம்பவுமே உத்தமம். எவ்வளோ குறிப்புகள் இருக்குது இந்த ஜோதிடத்தில்.
எவ்வளோ விஷயங்கள் நாம் சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு இருக்குது பாருங்களேன். அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறோம், அதுக்கு ஒரு நாள் குறித்து இந்த அறுவை சிகிச்சையால் யாருக்கும் செய்து கொள்ளக்கூடியவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்கு இந்த ஜோதிஷத்தில் எவ்வளோ குறிப்புகள் இருக்குது பாருங்க. அதே போல் செவ்வாயோடைய நட்சத்திரத்தை முழுமையாக தவிர்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா உடலில் வாடக்கூடிய ரத்தங்கிறது என்னது? செவ்வாய் தானே. செவ்வாயுடைய நட்சத்திரங்களை அறுவை சிகிச்சை அன்னைக்கு தவிர்க்க வேண்டியது அவசியம். அன்னைக்கு அறுவை சிகிச்சை பண்ணிடலான்னு சொல்கிறாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த நாள் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இல்லாத நாளாக இருந்துட்டா ரொம்பவுமே விசேஷம். அதையும் சற்று குறிப்பெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இப்போ நம்ம ஒவ்வொரு உறுப்புகளுக்கு தானே நம்ம இப்போ ஏதாவது ஒரு சிலருக்கு தலையில் பிரச்சனை, ஒரு சிலருக்கு கண்களில் பிரச்சனை, ஒரு சிலருக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனை, இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த நாளை எப்படி எந்த உடல் சார்ந்த உறுப்பில் ஒரு பிரச்சனையாக அறுவை சிகிச்சை செய்கிறோமோ அதை ஒரு குறிப்பாக எடுக்கிறாங்க. அதில் பாருங்கள், ரொம்ப விசேஷம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிஷம் வந்து இதுக்கெல்லாம் தான் ஜோதிஷத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நாளும் நாளும் வளர்ச்சி இருக்கும்னு ஒரு விஷயத்தை நாம் பேசிக்கிட்டே வரோம். இந்த ஜோதிஷத்தில் ஒரு குறிப்பு இருக்குது. அந்த குறிப்பை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இந்த சார்ட் இருக்கும், 12 ராசி இருக்கும் இல்லையா? அந்த 12 ராசியில் குறிப்பாக பாருங்கள், ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு உறுப்புக்கள் வந்து இந்த ஜோதிடம் சார்ந்த குறிப்புக்காக வச்சுருப்பாங்க. மேசம்னா தலை, ரிஷபம்ங்கிறது கண்ணு, இது போன்ற விஷயங்களை நாம் குறிப்புகளாக எடுத்திருப்போம் இல்லையா? இப்போ இந்த குறிப்புகளை வச்சுக்கிட்டு இப்போ தலையில் ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை நடக்கணும்னா சந்திரன் மேசராசியில் இருக்கக்கூடிய நாட்களில் அறுவை சிகிச்சை செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. இப்படி ஒரு குறிப்பு இருக்குது. ஏன்னா மேசம்னு சொல்லக்கூடியது தலையை சொல்லக்கூடிய இடம். சந்திரன் போய் மேசத்தில் இருக்கக்கூடிய நாளில் தலை சார்ந்த அறுவை சிகிச்சை ஏதாவது பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உருவாயிட்டதுன்னா அந்த நாளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க வேண்டியது அவசியம். வேறு வழியே இல்லை, நீ பண்ணி தான் ஆகணும்னா அந்த நாளை தவிர்க்க முடியாது. நாம் குறிப்பிட்டு தேதியை குறிப்பிட்டு இன்றைய நாளில் இதை செய்யலாமான்னு கேட்டாங்கன்னா தலை சார்ந்த உறுப்புக்களில் ஏதாவது தலையில் பிரச்சனை இருக்குது, இதற்கான அறுவை சிகிச்சைனா மேசத்தில் சந்திரன் நிற்கக்கூடிய நாள் தவிர்க்க வேண்டிய நாள் அப்படிங்கிறது குறிப்பு இருக்குது. இப்படி உடல் உறுப்புக்களை ஒவ்வொரு இப்போ மர்மஸ்தானத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி வருதுன்னா விருச்சகத்தில் சந்திரன் நிற்கக்கூடிய நாளை தவிர்க்கணும். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு குறிப்புகள் இருக்குது. ஆகையினால நம்ம என்ன செய்யணும், இந்த ஜோதிஷத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நிச்சயம் அற்புதமான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இதில் இன்னும் குறிப்பு பாருங்க. குரு சுக்கிரன் ரெண்டு சுபகிரகம் இல்லையா? இந்த ரெண்டு சுபகிரகமும் போய் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் ஆப்ரேஷன் பண்ணுற அன்னைக்கு இருக்கக்கூடாது. இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். ஸோ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் இருக்கும். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அறுவை சிகிச்சையாக வேணாலும் இருக்கட்டும், எந்த உடல் உறுப்பு சார்ந்த அறுவை சிகிச்சையாக வேணாலும் இருக்கட்டும், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் குருவோ சுக்கிரனோ இருப்பதை தவிர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பு. அப்போது ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம குறிப்புகள் எடுத்துக்கிட்டே வரலாம். ஒவ்வொரு விஷயமாக நம்ம குறிப்புகள் எடுத்துக்கிட்டே வரலாம். இதையெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னாவே நன்மையான பலன்கள் நிறைய நடக்கிறத நீங்கள் உணர முடியும். நிறைய விஷயங்கள் நன்மையான விஷயங்கள் நடக்கும். அப்போது பாருங்கள், ஜென்ம நட்சத்திரத்தை தவிர்த்திடணும், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை தவிர்த்திடணும், அதே போல் மரண யோகம் தவிர்த்திடணும், சந்திராஷ்டம நாள் தவிர்த்திடணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் குறிப்பாக பாருங்கள், பௌர்ணமி நாளையும் தவிர்க்க வேண்டியது அவசியம். அதாவது அறுவை சிகிச்சைக்காக ஒரு நாள் குறிக்கிறோம் அப்படின்னா அன்றைய நாள் பௌர்ணமி நாளாக இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் நல்லது. அது பௌர்ணமியாக இருந்தால் அதையும் தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறார், அல்லது ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு நேரம் குறிக்கிறோம், அந்த நேரத்துக்கு ஒரு லக்னம் இருக்கும்ல, அந்த லக்னத்தில் செவ்வாய் அல்லது செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் லக்னம் இப்படி இருந்தாலும் அந்த நாட்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். அந்த நேரத்தை தவிர்க்க வேண்டியது அவசியம். எவ்வளோ குறிப்புகள் இருக்குது, எவ்வளோ குறிப்புகள் இந்த ஜோதிஷம் சார்ந்த விஷயங்கள் பல குறிப்புகள் இருக்குது. பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பல காணொளிகளாக நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து செய்வோம். எல்லோருடைய வாழ்விலும் ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல உயர்வுகள் ஏற்படட்டும். சின்ன குறிப்பு தான் சொல்லியிருக்கோம். இந்த அறுவை சிகிச்சைக்காக அதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்திக்கலாங்கிறதுக்கு ஒரு சின்ன குறிப்பு தான் சொல்லியிருக்கோம். இன்னும் பல குறிப்புகள் இருக்குது. பல விஷயங்கள் பேசுவதற்கு ஒவ்வொரு குறிப்புகளாக ஒவ்வொன்றாக விளக்கமாக பேசக்கூடிய அடுத்தடுத்த காணொளிகள் நிறைய பதிவு பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது. தொடர்ந்து போகலாம். அற்புதமான பதிவுகளோடு மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். போதி வணக்கம்.